Hi, good morning everyone. Welcome back to the series of all about English. The tramp and hobo அப்படின்னு ரெண்டு வார்த்தை, ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் தான். ட்ராம்ப்னு சொல்லலாம், இல்லை ஹோபோன்னு சொல்லலாம். இந்த ஹோபோன்னா என்னென்னா ஹோம்லெஸ் பாய் அப்படின்னு. ட்ராம்ப்னா என்னென்னா எங்கே பார்த்தாலும் நடந்தே செல்பவர்கள், கிட்டத்தட்ட நாடோடி மாதிரி கிடைத்த இடத்தில் ஏதோ ஒரு வேலையை செய்து அடுத்த இடத்திற்கு உடனே மாறிவிடுவார்கள். அப்படி இருப்பவர்களை ட்ராம்ப் அல்லது ஹோபோ என்று சொல்லலாம். இந்த ஹோபோ என்கின்ற வார்த்தை ஹோம்லெஸ் பாய், வீடற்றவர், அதிலிருந்து வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ட்ராம்ப் அண்ட் ஹோபோ அப்படின்னா கிடைத்த இடத்தில் வேலை செய்து அடுத்த இடத்திற்கு நகர்ந்து விடுவார்கள், அங்கேயே இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு ட்ராம்ப் அல்லது ஹோபோ என்று சொல்லலாம்.